என் இனிய நல்லுறவின் உறவுகளே, தூய ஆவியானவரின் துணை நமக்கு நாம் விண்ணகம் அடையும் வரை. அன்னை மரியா நமக்காக நம் வாழ்வின் வழிகாட்டி, நமக்காக பரிந்துரைக்கும் ஒரே ஒரு உண்மையான அம்மா என்ற அந்த உறவு நம் அன்னை மரியாள். இன்றைக்கு நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி 89, 49, 50, 51, 52. இன்றைய தொடக்க நூல் இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூல் 16, 1, 12, 15, 16. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மத்தேயு 7, 21, 29. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம் என்கிறார் ஆண்டவர். இன்றைய தூய நற்செய்தி வாசகத்தில் உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, பல வருடங்களுக்கு பிறகு நமக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரை சந்திக்க நேரிடும்போது அவர் நம்மை யார் என தெரியவே தெரியாது என்று சொன்னால் நாம் எவ்வளவு வேதனைப்படுவோம் என்று நினைத்து பாருங்கள். தன் வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படாமல் வெறுமனே உதட்டளவில் ஆண்டவரே ஆண்டவரே என்று ஜெபிப்பவர்களை ஜெபிப்பவர்களைத்தான் ஆண்டவர் இவ்வாறு மறுதளிக்கிறார். நாம் நம்முடைய உதட்டளவு ஜெபத்தை குறைத்து கொண்டு ஆண்டவரின் திருவுளம் என்னவென்று அறிந்து அதன்படி வாழ முயற்சி எடுப்போம். இன்றைய எனது ஜெபத்துக்கு ஏற்ற செயல் என்னவாக இருக்கப் போகிறது? நாம் தந்தையிடம் பேசும்போது அவர் கடவுள் என்பதை மறந்து உண்மையான நம் அன்பு தந்தை அப்பாவிடம், உலக பிரகாரமாக நமக்கு கொடுக்கப்பட்ட அப்பா அம்மாவிடம் நமக்கு தேவையானவற்றை நாம் எப்படி பேசுகிறோமோ, அம்மாவிடம் நாம் ஏதாவது தேவை என்றால் நாம் அம்மாவிடம் எப்படி புகழ்ந்து பேசி அம்மாவை இணங்க வைக்கிறோமோ, அதைவிட சிறந்தது, மேலானது, உயர்வானது நாம் அப்பாவிடம் இன்னும் அதிக அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்வோம். ஏனென்றால் அப்பா அவர்தாம் நம்மை உருவாக்கியவர், காப்பவர். இந்த உலக பிரகாரமாக நாம் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டவர். அதைவிட மேலானவர் கடவுள் என்றால் கடவுளிடம் நாம் அதே போல் உறவில் வாழ நம்மை நாம் தயாரிப்போம். நமக்குள் இருக்கும் பாவங்களை விட்டுவிட்டு தூய்மையான உள்ளத்தோர் கடவுளை காண்பர் என்பது போல நமக்குள் இருக்கும் அனைத்து பகைமையையும் மறந்து தேவையானவற்றை நீக்கி நமக்குள் இருக்கும் அனைத்து எரிச்சல், பொறாமை இன்னும் அதிகம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அதுபோல் எல்லாவற்றையும் தூர்வாருவோம். நம் இதயத்தை ஒரு குளம் என்று நினைத்து நாம் அதையெல்லாம் மறந்த பிறகுதான் கடவுளிடம் அன்பாக, நேர்மையாக, முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு ஆற்றலோடு கடவுள் நம்மிடம் கடவுளை நாம் காண முடியும். கடவுள் நம்மிடம் கேட்பது நொறுங்கிய இதயத்தை அல்லவா? ஆனால் அவர் நமக்கு தருவதோ தூய்மையான இதயத்தை. நாம் நம் இதயத்தை எப்படி வைத்தால் கடவுளை காண முடியும் என்றால், நாம் அதை நம் குளமாக இருக்கும் நம் இதயத்தை தூர்வாரி தேவையில்லாதவற்றையெல்லாம் தூக்கி எறிந்து அதை சரி செய்து நாம் நம் இதயத்தை கடவுளிடம் கொண்டு சேர்ப்போம். இல்லையென்றால் நம் இதயத்தை ஒரு நல்ல நிலம் என்று வைத்துக்கொள்வோம். விதையை நாம் விதைப்போம். அந்த விதை அந்த நிலத்தில் விழுந்து அது விளையும் போது நாம் அதை உற்று நோக்கி கொண்டே இருப்போம். காவலாளியை வைப்போம். இரவு பகலாக அங்கே நாம் இருப்போம். இதேபோல் நாம் எப்படி அதை வேறு எதுவும் முளைத்துவிடக்கூடாது என்பதற்காக காவல் காப்போமோ, அதே போல் நாம் இதயத்தை களைகளை நீக்கி பயிரை வளர விடுவோம். அந்த பயிர் என்னும் உண்மையான இறைவனின் உறவு. அந்த உண்மையான இறைவனின் உறவு என்னும் அந்த செடியை வளர்க்க நமக்குள் இருக்கும் அனைத்து களைகளையும் நீக்குவோம். இல்லை என்றால் நாம் விதைத்தது நன்மை என்னும் செடியை, உறவு என்னும் செடியை, பாசம் என்னும் செடியை, பக்தி என்னும் செடியை வளர்விடாமல் நெருக்கிவிடும். அதை பார்த்து பார்த்து நம் இதயம் என்னும் நிலத்தை சுத்தமாக வைக்க கடவுளை காண நாம் தினம் ஜெபிப்போம். நமக்குள் நேர்மையான உள்ளத்தோடு பாறை மீது கட்டிய வீட்டுக்கு எப்படி அறிவாளி ஒப்பாவாரோ அதேபோல் நம் இதயத்தை இறைவனிடம் கொண்டு சேர்க்க நாம் முயற்சி செய்வோம். அன்பு இறைவா, இதோ இந்த நன்னாளில் எங்களை அதிகாலை வேளையில் தட்டி எழுப்பி புது கிருபை தந்து எங்களை உம்மை காண செய்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்வில் நாங்கள் இழந்தவற்றை எங்களுக்கு மீண்டும் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் உமக்கு உதட்டளவில் அல்லாமல் எங்கள் உள்ளத்தளவில் உம்மை நாங்கள் காண எங்களுக்கு உம்மகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும். எங்களில் தேவையில் உழல்வோர், நோயில் வாடுவோர், தனிமையில் வாடுவோர் மற்றும் எத்தனையோ கஷ்ட நஷ்டங்களில் வாழ்வோர் அனைவரையும் ஆசிர்வதியும். மற்றும் எத்தனையோ உள்ளங்கள் இன்று இழந்ததை மீண்டும் பெற செய்யும். அவர்கள் இழந்தது என்னவாக இருக்கும் என்பதை உமக்கு தெரியும் அப்பா. நீங்கள் எங்களை உருவாக்கியவர், கட்டி காத்தவர், எங்கள் தேவைகளை நிறைவேற்றுபவர். அதனால் எங்களை தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.